பண்டி கூட்டமா வருமென்று நான் ஏற்கனவே சொன்னேன், நான் திரும்பவும் சொல்றேன் வந்து அதாவது வந்து இப்ப வந்து யாழ்ப்பாணத்துல வந்து டாக்டர் அர்ச்சனா வந்து ஒரு சிங்கமாவோ அல்லது தனி ஒரு ஒரு சமூக புரட்சியாளனா தெரியல. அதற்கு சமூகத்துக்கு எதிராக வந்து அவர் வைக்கிற சில கருத்துகள் வந்து அதாவது வந்து அவர் வந்து இந்த குழப்புறார் எல்லாத்தையும் குழப்புறார் எல்லாத்தையும் வந்து ஒரு சிலர் கதை கதைப்பார் கதைக்கிறார்கள். ஏன் கதைக்கிறாங்கன்னா அவர்களுக்கு குழப்புற என்னன்னு சொன்னால் இவ்வளவு சில சில ஊழல்வாதிகள் அவ- அவைகளோட சேர்ந்திருந்தவர்களுக்கு இது குழப்பமா தான் தெரியும். ஏனென்று சொன்னால் அந்த குழப்பம்ன்றது வந்து அதை இவர் இன்றைக்கு டா- டாக்டர் அர்ச்சுனா வந்து சாவச்சேரியில வந்து ஹீ- அவரை இதை இங்கிலீஷ்ல சொல்லுங்கன்னா அது ஒரு விசில் ப்ளோவர்னு சொல்லி சமூகத்தின் இல்ல அநீதிகளை வந்து தட்டி கேட்கறதுக்கு ஆட்கள் இவ்வளவு காலம் இருக்கே இல்லை. ஒரு துணிச்சலான ஒரு சிங்கம் ஒன்று வெளியில வந்திருக்குன்னு சொன்னா அதை அதை பார்த்து மக்கள் அதற்கு பிறகுதான் பின்தொடர்வார்கள். வ- தமிழ்ல வந்த ஒரு இது இருக்கு, பூனைக்கு மணி கட்டுறது யாருன்னு சொல்லி. கூட்டமா இருக்கும், கூட்டமா தெரியும் மக்கள். ஆனால் அதுக்கு ஒரு ஒரு தலைவன் ஒன்று போனா ஒரு முன்னுக்கு போனா தான் அதை பார்த்து அந்த மணி கட்டுற மணி மணி அடிக்க அதுக்கு பின்னால போற மாதிரி ஒரு தலைவன் ஒன்று வேணும். இவ்வளவு காலமும் அந்த தலைவன் இல்லாமல் ஒரு பத்து பதினஞ்சு பதினைந்து பதினாலு வருஷங்கள் தலைவன் இல்லாமல் எங்கட இனம் வந்து யார்கிட்ட எப்படி போவேன்னு தெரியாம தெரியும் இருக்கு. இப்ப உண்மையிலே ஒரு தமிழ் மக்களுக்கு வந்து ஒரு தலைவர் ஒன்று வழிகாட்டப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு முதல்ல ஆரம்பங்கள்ல இப்படி குழப்பமா தான் இருக்கும், பல குழப்பங்களை உருவாக்கி நம்ம வந்து கொண்டு சொல்லுவினா இப்ப இருந்த சிஸ்டத்தை எல்லாம் குழப்புறார் போறார், யாழ்ப்பாணத்துல இருந்த இதுகளெல்லாம் பழுதாக்குற அது வந்து என்ன இப்ப இருக்குது, எப்படி உருவாக வேணும்? நீங்கள் தொடர்ந்து இப்படி ஊழல் வ- ஊழலாகவும் எனக்கு நேரடியாக சொன்னது எத்தனையோ பேர் இருக்கணும். நாங்கள் இப்படி அவர்களோட அதாவது இந்த அரச அலுவலர்களை கொஞ்சம் ப- இதன்றதால நாங்கள் செய்ய முடியாது, நீங்கள் செய்ய முடியாதா என்ன சொன்னா நாங்கள் வந்து இவ்வளவு காலம் இன்ஃபுளுன்ஸை பாவிச்சு செய்து கொண்டிருந்தோம். எங்களுக்கு ஒரு தேவையண்டா எனக்கு தெரியும், ஒரு அரச அலுவலர் உயர் உயர் அதிகாரியை தெரியும், அப்ப நான் செய்து கொண்டு போவேன். எங்க அப்படி தெரிய முடியாதவர்கள் என்ன செய்கிறது? அப்படி எவ்வளவு பேர் மக்கள் இருக்கணும். அப்ப நான் அதை வந்து ஒரு மக்களுக்காக செய்து கொடுக்கணும். வந்து இவ்வளவு காலமும் நான் எனக்கு தனியா தான் செய்து கொண்டிருந்தேன். நாங்கள் இது ஒரு இன்ஃபுளுன்ஸை பாவிச்சு எந்த ஊருக்கு நான் ஏதாவது செய்யலாம், இன்ன- இன்னொரு ஒரு ஒரு இதர் இன்னொரு இடத்துல இருக்கிற செய்யலாம். ஆனால் ஒன்றுமே இல்லாம இருக்கிற ஊர்கள் எத்தனை, இதுகளை யார் செய்தது, யார் செய்கிறது? அதுக்காகத்தான் வந்து இப்ப இன்றைக்கு ஒரு எப்பவுமே அர்ச்சுனா சொல்லி கொண்டிருக்கிறார், ஏழப்பட்ட மக்களுக்காகத்தான் இன்றைய அரசியல், ஏழப்பட்ட மக்களுக்காகத்தான் அந்த அரசியல். ஆனா இதைத்தான் மற்றவர்கள் சிலர் சொல்றது செயலளவில் வந்து அதை செய்கிறது இல்லை. அஹ் எல்லாரும் தங்கட பாட்டுக்கு தங்கட இன்ஃபுளுன்ஸ்ல தாங்கள் தனிய இதே அதாவது தன்னுடைய இன்ஃபுளுன்ஸையோ அதாவது வந்து வேண்டிய இதுகளை பாவிச்சு தங்களுக்குரியதும் தங்களை சுற்றாடலுக்குரியதை செய்து முடிக்கிறது.
சொல்லி போட்டு சொல்லினா இதுதான் சமூகம், இதுதான் மக்கள். ஒரு சில குழுக்கள் இருக்கும், ஒரு நூறு பேர் நூற்றம்பது பேர் அதுல இருந்தா ஓ மக்கள் சொல்லுகிறார்கள். உ- உலகத்திலேயே வந்து எத்தனை லட்சம் தமிழ் மக்கள் இருக்கிறோம். ஆனா அதை பே- அவை இல்லாம ஏதோ அவ்வளவு பேரையும் நாங்கள் நூற்றி ஐம்பது பேர் இருக்கிறார்களா மக்கள் என்று கருதுவார்கள். அது இல்லை. வந்து ஒட்டுமொத்த ச ஒட்டுமொத்த சமூகத்துல ஒரு மெஜாரிட்டியான சமூகம் வந்து என்னத்தை ஆதரிக்குது, என்ன அது சரியென்று சொல்லி தீர்மானிச்சாலும் அது ஏன் நாங்கள் போக முடியாம இருக்குது? அதை அந்த வழியில நாங்கள் போக வேணுமன்றதுக்கு ஒரு சரியான தலைவன் ஒன்று இருக்க வேண்டும். இதுதான் எங்களுக்கு இருந்த இவ்வளவு காலம் இருந்த எத்தனையோ கட்சிகள் அவளுக்கு அண்டு கட்சிகள் நடைபெறுது. இப்போ ஒரு தலைவன் அவன் தனி ஒரு ஒரு மனுஷனாக இன்றைக்கு என்று சொல்லி டாக்டர் அர்ச்சனா சொல்றான்டா, அதை கேட்டு ஒரு பிரச்சாரம் செய்யறதுக்கு ஒரு கட்சி இருக்கே இல்லை, ஒரு தொண்டர் இருக்கே இல்லை, இருந்தவர்களும் குத்தி போட்டு போறார்கள். அவருடைய அதை கேட்டு இவ்வளவு மக்கள் திரளுகிறார்கள் என்றால் அது தனிப்பட்ட ஒரு சக்தி கொண்டு டாக்டர் அர்ச்சனாவில் வந்து இருக்கு. அது கடவுளின் கொடை ஓ மக்களின் கொடையோ அல்லது இவ்வளவு மாவீரற்ற ஆத்மாக்களோ என்னவோ அவருக்கு கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கு. அதை வந்து நாங்கள் திறம்பட இன்னும் வந்து நாங்கள் அதை ஆதரித்து அது கூடாக வந்து அவருக்கு எவ்வளவு உதவியை கூட செய்யலாம். சில தவறுகள் வரலாம், அதுகளையெல்லாம் நாங்கள் பார்க்காம செய்து கொண்டு போறதுதான் முக்கியமான விஷயம். இதைத்தான் நான் சொல்ல வந்து விரும்புகிறேன். தொடர்ந்து வேற யாருக்கள் சொல் கதையுங்க.